திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
திருத்தசாங்கம் இது பத்து வகையான அங்கம் என்று பொருள். ஒரு மன்னன் என்று சொன்னால் அவனுக்கு பத்து அடையாளங்கள் இருக்க வேண்டும். அவனுக்கு என்று ஒரு நாடு, அவனுக்கென்று ஒரு ஊரு, அவனுக்கென்று ஒரு கொடி, அவனுக்கு ஒரு பெயர், அவனுக்கு ஒரு முரசு, அவருக்கு அடையாள மாலை, இப்படிலாம் இருக்கணும். நம்முடைய பெருமானுக்கும் அத்தகைய பத்து அங்கங்கள் உண்டு என்பதை மாணிக்கவாசக பெருந்தகை இந்த பதிகத்தில் பாடுகிறார். ஆமாம், அது மன்னருக்கு தானே பாடணும், இவர் என்ன மன்னரா என்ன அப்படின்னு யாருக்கா சந்தேகம் இருந்துச்சுன்னா சிவபுராணத்தில் காண்க.
ஆ ஆ
சிவபுராணத்தில் என்ன இருக்குது? ஆம், மாய பிறப்பருக்கும் மன்னன்.
மன்னன் அடி போற்று.
சிவா.
ஐயா, அவர் மாய பிறப்பறுக்கிற மன்னன் ஆயிற்று, அவருக்கு பத்து அங்கம் வேண்டாமா என்ன?
ஆ வேணும் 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 வேணும்.
நிச்சயம் வேண்டும். அதனால் பிறப்பறுப்பதில் அவன் சக்கரவர்த்தியாக இருப்பதனால மாமன்னராக இருப்பவர். எனவே அவருக்கு பத்து அங்கத்தை மணிவாசக பெருமான் அருளி செய்கிறார். ஏறார் இளங்கிளியே எங்கள் பெருந்துறைக்கோன் சீரார் திருநாமம் தேர்ந்து உரையாய்.
ஆரூரன் செம்பெருமான் வெள்மலரான் பாற்கடலான் செப்புவ போல் எம்பெருமான்
எம்பெருமான் பெண்மலரான் பார்கடலான் போல் எம்பெருமான்
பெருமான்
தேவர் பிரான் என்று.
தேவர் என்
ஏதமிலாயின் சொல் மரகதமே ஏழ் பொலிர்க்கும் நாதன் நம்மை ஆளுடையான் நாடு உரையாய்.
காதலவர்க்கு அன்பு
காதலவர்க்கு அன்பு ஆண்டு மீளா அருள் புரிவான்
மீளா அருள் புரிவான் நாடு என்றும் தென்பாண்டி நாடே தெளி.
நாடு என்றும் தென்பாண்டி நாடே.
தெளி.
தாதாடு பூஞ்சோலை தத்தாய் நம்மை ஆளும் மாதாடு பாகத்தன் வாழ்பதி என்
கோதாட்டி பக்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல்
பார்மேல் சிவபுரம் கொண்டாடும் உத்தர
கொண்டாடும்
உத்தர கோசமங்கை
கோசமங்கை ஊர்.
செய்யவாய் பைஞ்சிறகில் செல்வி நம் சிந்தை சேர் ஐயன் நம் சிந்தை சேர் ஐயன் பெருந்துறையான் ஆறு உரையாய்.
தையலாய் வான் வந்த மலம் கழுவ வந்திழியும்
வான் வந்த சிந்தை மலங்கழுவ வந்திழியும்
ஆனந்தம்
ஆனந்தம் கான்
ஆனந்தம் கான் உடையான்
கான்
உடையான் ஆறு.
ஆறு.
கிஞ்சுகவாய் அஞ்சுகமே கேடில் பெருந்துறைக்கோன் மஞ்சும் மருவும் மலை.
பகராய்.
நெஞ்சத்து இருளகல வாழ்வீசி இன்பமரும் முத்தி அருளும் மலை என்பதுகான் ஆய்ந்து.
முத்தி அருளுமலை என்பதுகான்
பாடே வந்து இயம்பு புகழ் என் கிளியே ஒப்பாடச் சீருடையான் ஊர்வது என்னே.
எப்போதும் தேன்புரையும் சிந்தையராய் தெய்வ பெண் ஏத்திசைப்ப வான்புரவி ஊரும்
சிந்தையராய் பெண் ஏதிசைப்ப
மகிழ்
போற்றேன் மொழிக்குள்ளாய் கோதில் பெருந்துறைக்கோன் பெருந்துறைக்கோன் மாற்றாரை வெல்லும் படை பகராய்.
மகிழ்ந்து. ஏற்றார் அழுக்கடையார் நெஞ்சுருக
நெஞ்சுருக
மும்
மும்மலங்கள் பாயும் கழுக்கடைக்கான் கைகொள்படை.
கழுக்கடை கை கொள்
இன்பால் மொழிக்குள்ளாய் எங்கள் பெருந்துறைக்கோன் முன்பால் முழங்கும் முரசு இயம்பாய்.
அன்பால் பிறவி பகை கலங்க
பிறவி பகை கலங்க
பேரின்பத்து ஓங்கும்
பேரின்பத்து ஓங்கும் பருமிக்க
பருமிக்க
நாத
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 பறை
பறை.
ஆய மொழிக்குள்ளாய் அல்லூரும் அன்பர்வால் மேய பெருந்துறையான் மெய்தார் என்.
தீய வினை நாளும் அணுகம்
தீய வினை நாளும் அணுகா வண்ணம் நாயேனை ஆளுடையான் காழி அருகாம்
ஆளுடையான் காழி அருகாம்
ஆம்
உவந்ததார்.
சோலை பசுங்கிளியே தூநீர் பெருந்துறைக்கோன் கோலம் பொலியும் கொடி கூறாய்.
சாலவும் ஏதிலா துண்ணென்ன
துன் என்ன மேல் விளங்கி ஏ
மேல் விளங்கி
ஏர்காட்டும் கோதிலா ஏலாம்
கோதிலா ஏது ஆம் கொடி
ஆம்
கொடி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அருள் தரும் பெரியநாயகி அம்மையுடனாயர்மிகு அழகிய நாதர் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.